அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒரு விஸ்தாரமாக இந்தியாவில எல்லா பகுதியிலும் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் 4ஆம் தேதி நாம் பார்த்திருக்கோம். அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களுக்கு எப்பொழுதும் வருகின்ற ஆசை இந்த முறை வந்திருக்கு. அது ஜூன் 4ஆம் தேதி காலை 11 மணி வரைக்கும் அந்த ஆசை இருக்கத்தான் முடியாது. தம்பி சூர்யா அவர்களோ இல்ல அண்ணன் நாராயண திருப்பதி அவர்களோ, வி.பி. துரைசாமி அவர்களோ, கருநாகராஜன் அவர்களோ தலைகீழா தண்ணி குடிச்சு டிவியில பேசினா கூட அவங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுவரை ஒரு கனவு உலகத்தில் இருக்கத்தான் போறாங்க. ஆனால் நீங்க நம்முடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஒரு சரித்திரமாக நம்முடைய தேசத்துல 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து ஆன்டி இன்குபன்சி என்பதை உடை ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய கூட்டணி அவருக்கு எதிராக சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தனி மனிதனை எதிர்த்து கூட்டணி அமை, அப்படி இருந்தும் கூட மூன்றாவது முறையாக இன்னும் அதிகமாக, இன்னும் வலிமையாக, இன்னும் இந்தியாவில எல்லா இடத்திலும் கூட ஒரு புலி பாய்ச்சலாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சியிலே ஜூன் 4ஆம் தேதி வந்து நாம் அமரத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது முதல். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒரு விஸ்தாரமாக இந்தியாவில எல்லா பகுதியிலும் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் 4ஆம் தேதி நாம் பார்த்திருக்கோம். அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களுக்கு எப்பொழுதும் வருகின்ற ஆசை இந்த முறை வந்திருக்கு. அது ஜூன் 4ஆம் தேதி காலை 11 மணி வரைக்கும் அந்த ஆசை இருக்கத்தான் முடியாது. தம்பி சூர்யா அவர்களோ இல்ல அண்ணன் நாராயண திருப்பதி அவர்களோ, வி.பி. துரைசாமி அவர்களோ, கருநாகராஜன் அவர்களோ தலைகீழா தண்ணி குடிச்சு டிவியில பேசினா கூட அவங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுவரை ஒரு கனவு உலகத்தில் இருக்கத்தான் போறாங்க. ஆனால் நீங்க நம்முடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஒரு சரித்திரமாக நம்முடைய தேசத்துல 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து ஆன்டி இன்குபன்சி என்பதை உடை ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய கூட்டணி அவருக்கு எதிராக சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தனி மனிதனை எதிர்த்து கூட்டணி அமை, அப்படி இருந்தும் கூட மூன்றாவது முறையாக இன்னும் அதிகமாக, இன்னும் வலிமையாக, இன்னும் இந்தியாவில எல்லா இடத்திலும் கூட ஒரு புலி பாய்ச்சலாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சியிலே ஜூன் 4ஆம் தேதி வந்து நாம் அமரத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது முதல். அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக ஒரு விஸ்தாரமாக இந்தியாவில எல்லா பகுதியிலும் படர்ந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் 4ஆம் தேதி நாம் பார்த்திருக்கோம். அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களுக்கு எப்பொழுதும் வருகின்ற ஆசை இந்த முறை வந்திருக்கு. அது ஜூன் 4ஆம் தேதி காலை 11 மணி வரைக்கும் அந்த ஆசை இருக்கத்தான் முடியாது. தம்பி சூர்யா அவர்களோ இல்ல அண்ணன் நாராயண திருப்பதி அவர்களோ, வி.பி. துரைசாமி அவர்களோ, கருநாகராஜன் அவர்களோ தலைகீழா தண்ணி குடிச்சு டிவியில பேசினா கூட அவங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க. ஏன்னா அதுவரை ஒரு கனவு உலகத்தில் இருக்கத்தான் போறாங்க. ஆனால் நீங்க நம்முடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறையாக ஒரு சரித்திரமாக நம்முடைய தேசத்துல 10 ஆண்டு காலம் ஆட்சியிலிருந்து ஆன்டி இன்குபன்சி என்பதை உடை ஒரு தனி மனிதன் இவ்வளவு பெரிய கூட்டணி அவருக்கு எதிராக சேர்த்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒரு தனி மனிதனை எதிர்த்து கூட்டணி அமை, அப்படி இருந்தும் கூட மூன்றாவது முறையாக இன்னும் அதிகமாக, இன்னும் வலிமையாக, இன்னும் இந்தியாவில எல்லா இடத்திலும் கூட ஒரு புலி பாய்ச்சலாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சியிலே ஜூன் 4ஆம் தேதி வந்து நாம் அமரத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது முதல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.